One seven ஒம்மா டூ செவன். யாரு
கூட்டிக்கிட்டே கூட்டிடுங்க.
கூட்டினா அளவோ அது இன்னும் ஆச்சு,
குடி மண்ணு ஆச்சு.
அது
கணக்கால கூட்டுறான். பதினான்கு.
ஆ உங்க வாத்தியார் யாரு?
நீ வாத்தியாரு
இதான் ஓடு.
வாடா கம்மியாச்சு வாடா. நான் மட்டும் போக டாட்டா. எங்க வாத்தியாரு, எங்க வாட்டார்,
உங்க வாத்தியார் யாரு?
வாத்தியார்
உங்க வாத்தியார் ஏமா வணக்கம்.
கேக்குறா போய் கொடுத்தாங்க.
வணக்கம்.
நீதான் வாத்தியாரா?
நான் தான் வாத்தியாரு.
இவனை வச்சு எப்படி குடும்பம் பண்ற?
எத்தே ஒண்ணு அப்படி காலம் ஓட்டுறோம்.
அதான் அமுண்டூர் பாருல கிணத்தான படுக்கிறோம் படுக்கிறோம் போய் பார்த்துங்கண்ணா.
ஆ
ஏய் அதான் கேட்டாங்களா?
இல்ல அவன் கேட்க நானே சொல்றேன்.
சரி.
சரி அவனை வச்சுக்கின்னு அரை கொடுக்குமா இந்த ஏழு வாரத்தை ஓடிட்டா திறமைதான்.
ஓ ஆ ஆ ஆமா ஆமா.
அவனை ஆம்பளையா இருக்கும் போதே ஓட்ட முடியல, இப்ப அதனா ஓட்ட போறான்.
ஆ ஏன் என்ன
ஏன் என்ன பொட்டையாயிட்டாப்பா? இப்ப அந்த ஊர்ல கேட்டாங்களா? வடகால பக்கத்துல அசிங்க பத்திக்கிட்டாங்க.
நான் என்ன சொன்னா
முருகா மண்டாட்டு வந்து போனேன்.
வாயில வாசமா இருக்கு தான் ஓட்டுறோம் போல இது.
அத வாயாரியா போ உள்ள போல போல போ.
நல்ல வார்த்தையே வரணும். சரி.
ஏய் என்ன பதினான்கு உலகத்திலே நான் எப்ப மட்டும் தெரியுமா?
தெரியாது. பதினான்கு. எப்படி விட்டாலியா?
ஓடியா
அவன் ஒரு தருக்கா கொடுத்தால் இல்லை பாப்பாளுக்கா
யாரு பாப்பா கொடுத்தா? யாரு பாப்பா கொடுத்தா?
நான் தரமாட்டேங்க. நீ என்னதான் ஐதாது புலம்பி கேட்டாலும் புலம்பி கேட்டாலும் என்னதான் கேட்டாலும் நான் தரமாட்டேன்.
ஆயுதா கேட்டாலும் தர மாதிரி அங்க ஒண்ணு இல்ல.
நான் வச்சுக்கிட்ட ஒன்னே ஒண்ணு
மீதி வேற பத்தா இருக்கா?
நான் பொண்டாட்டி கேக்குறாரோ இல்லையோ, என் மாமியா கேப்பா. என் மாமியா கேப்பாங்க, என் மாமியா கேப்பா.
என்னத்தா என்னத்தனா
வீரசாமி
டேய் மாமியாருக்கே பீராசாமி விடுறா. நீ ஆடா ஏகசனி அம்மா கூத்தாட வர கம்யூனிட்டி. ஏய் ஏய் ஈரேழு பதினாலு உலகம் அளவற்று நாடு நகரம் பேர்வழி ஊரு நாடா உலகம்
ஆ வீராஜே அதான் உலகம் உலகத்திலே நாடு வேறு இவனுவா இவனுவா இவங்க உணுவா வரணுங்களா? அங்கிருந்து வேஷம் கட்டு வரானுவா, அங்கிருந்து வரானுவா.
திரௌபதி அம்மன் துணை.
தெருவில் தெருவில் வந்து
இந்த நாடகத்தை கண்டுகளிக்கும் பக்தர்களுக்கு ஓர் வேண்டுகோள். இங்கு சாமி கோயிலை வந்தவுடன் வெடி வெடிக்க இருப்பதால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டு சொல்ற மாதிரி கேளண்டா.
தூங்கும் பக்தர்களையும் கொஞ்சம் எழுப்பிவிட வேண்டும்.
என்னங்க சத்தா
இந்த டூ வீலர் விட்டு இருக்கும் சகோதரர்கள் அந்த வண்டியை கொஞ்சம் தள்ளி விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா பெட்ரோல் டீசல் வண்டி வெடி வெடிக்க போகுது.
சொல்லு.
அதனால கொஞ்சம் தயவு செய்து அந்த வண்டிங்களை கொஞ்சம் தள்ளி விடும்.
ஏய் ஈரேழு பதினாலு உலகத்திலே எப்பேற்பட்ட ஆடு நாடு பேர்வழி குலம் குலத்தஜம் தாய் தந்தை பேர் லட்சம் சொன்னார்.
ஈராஜே ஆமா அப்பா விட்டாரு. ஆ நாடு மனுஷன் கேட்டு கேட்கறான் கம்யூனிட்டி.
யாரா
சைலண்ட்
பேசாத பேசாத.
பேசாதீங்க, கம்பு கும்பலா கூவுங்க.
ஏய் ஈரேழு பதினாலு அடவை ரெண்டு ஆயிரம் ரெண்டு இருபத்தி மூணு சப்தா சகரம் ஏழு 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 அதலே அதலே
ஈராஜே ஆ உலகத்திலே அண்ணமா கண்டோம் ஆயிரம் கண்டோம் இல்லை மூணு சத்த சாரம் ஆ ஏழு இரவு அதல இதல அரைல உம்மால ஓத்தால பாப்பால
எல்லாம் சௌக்கியமா?
எது
யார் அவரு?
உம்மா பாடி கை விட. நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அண்டப்பட்டுல கூத்தாடணும், கூட்ட ஆட்டணும், கூத்து கூத்து ஆடணும்.
ஒரு மாசம் முன்னாடி நேத்து ஆடணும்
அப்ப பார்த்தோம்.
ஆ ஆடுங்களே.
அப்ப பார்த்ததுல வீட்டுக்கு போனீங்க.
ஆமாவா?
உங்க அம்மா எங்க அம்மா,
எங்கம்மா உங்க அம்மா?
உங்க ஆயா எங்க ஆயா, உங்க தாத்தா எங்க தாத்தா,
உங்க தாத்தா எங்க தாத்தா?
உங்க ஆயா எங்க ஆயா, உன் தங்கச்சி என் தங்கச்சி, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
உங்க ஆயா எங்க ஆயா? உன் தங்கச்சி என் தங்கச்சி, உன் அத்தை.
ஏய், நானும் வந்து நாடகத்து இல்லாம என் பொண்டாட்டில இருந்து ஆத்தால இருந்து எதுக்குடா எதுக்கு?
ஆ ஆ ஆ இட்டா விட்டா பாப்போம். ஈ அச்சி அடே அம்மா.
ஏய், பதினொன்று என்னுடைய நாடு என்னுடைய நாடு நாடு.
ஆ ஈரேழு உலகத்திலே நாடு நாடு
ஏய், வடமதுரை
ஆ வடமதுரை
என்னுடைய நாடு வடமதுராபுரி வடமதுராபுரி
நாடு வடமதுராபுரி வடமதுராபுரியை ஆ ராஜ வரிவாளம் செய்து வரக்கூடிய நாட்டு மன்னர் உக்கிரசேனு.
ராஜ பரிபாலம் செய்து வரக்கூடிய நாட்டு மன்னன் உக்கிரசேன. உக்கிரசேன மன்னன் உக்கிரசேன மன்னனுக்கும் உத்தமி தேவி அம்மன் இருவர்களுக்கும் வெகு நாட்களாக புத்த சொன்னாலும் காரணத்தினாலே பார்த்தார்கள்.
ஆ உக்கிரசேன மன்னனுக்கு உத்தமி தேவி அம்மன் இருவருக்கும் ஆ புத்தக சொன்னாவர் ஆ பார்த்தார்கள்.
மன்னா, நானும் மன வேடிக்கை சுற்றி பார்க்க வேண்டும் அப்படி என்று தாயானவர் உத்தமி தேவி
மன்னா நானும் வானவேடிக்கை ஆ அப்படி என்று தாயானவர் கேட்கிறோம்.
பார்த்தார்கள்.
ஆ அண்ணா ஒரு மனைவி ஆசைப்பட்டா வார்த்தை வார்த்தையை ஆ கணவனுடைய வழக்கம்.
ஆனால் ஒரு மனைவி ஆசைப்பட்டார் மனைவியினுடைய வார்த்தையை மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்றுவது கணவனுடைய வழக்கம். பழக்கம்.
ஆ ரைட்டு.
அப்படி பழக்கத்தை வைத்து வாழ் நேரத்தில் உக்கரசன மன்னர் பார்த்தார்.
ஆ பா பார்த்தார் உத்தமி தேவி ஆ
உத்தமி தேவியே ஆசைப்பட்டது போலவே இருவரும் வனவேடிக்கை சாரலாம் அப்படி என்று வனவேடிக்கை சார்ந்தார்கள்.
ஆ ஆ சார்ந்த உடனே ஆ
வனவேடிக்கை சார்ந்த உடனே வனவேடிக்கையிலே வெப்பம் என்று சொல்லக்கூடிய வெயிலானது அதிகரித்து அந்த உத்தமி தேவி அம்மனுக்கு தாகவிரா ஏற்பட்டது.
வெப்பம் சொல்லக்கூடிய ஆ அதிகரித்து அம்மனுக்கு ஆனா ஏற்பட்ட உடனே
அந்த தாகவிரா ஏய் பாபு, ஆ
சொல்லுங்க ஐயா. ஆ
இம்மா நேரம் என்ன அமைதியா இருந்தது?
மழை மழை பெஞ்சுதுங்க.
ஏய், யார் வீட்டு பானா?
யார் விட்டு பணம்?
இந்த கம்சனுடைய பானா.
உங்க பணமா?
சும்மாவா?
ஆ ஆ
மட மடமா உட்காரணும். ஏய், போல மாட்டு நாடு
ஆ ஆ யாரு? ஆ ஜிப்பு மூடு, ஜிப்பு மூடு, ஏய் ஜிப்பு மூடு. எங்க எங்க போறீங்க? கவுத்து எடுத்தீங்க, கவுத்து எடுத்தீங்க, எங்க போறீங்க?
ஏய், உட்காரு.
ஏய் உஞ்ச கட்சி வர கம்பெனி.
ஏய், போல மாட்டு. என்னுடைய நாடு அவனை எமத்தா தேசத்திலே ஒரு பகுதி வடமதுராபுரி.
ஆ வடமதுராபுரி
வடமதுராபுரியை ஜகத்தோடு மொழி ராஜ பரிபாலனம் செய்யக்கூடிய உக்ரசேன மகாராஜன்
புரியை ஆ செய்யக்கூடிய சேர மகாராஜன்
அருகட்ட மாடு
மாடு வியாமானி போன்றவனே கம்யூனிட்டி அடிக்கிற ஒரு மாடு தமிழில போன முன்னாடி ஒரு மாடு.
ஆமா சும்மா
ஆள் ஐயோ எப்பா வேணாம்.
போனால் முகத்து உக்ரசேன மகாராஜன் உத்தமி தேவி அம்மன் இருவருக்கும்
மகாராஜன் அம்மன் காடுகள் சென்றார்கள் என்று மன்னா வனவேடிக்கை பார்க்க வேண்டும் என்று
காவலர்கள் சென்றார்கள். காண சென்று மன்னால் வனவேடிக்கை பார்க்க வேண்டும் அப்படி என்று கூடவும் கூடவும் பார்த்தார்.
பார்த்தார்.
மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்றுவது கணவனுடைய வழக்கம், அதுவே பழக்கம்.
ஆசையை வழக்கம், பழக்கம்.
இப்போ உன் பொண்டாட்டி, ஆமா ஆமாம்பா, உங்களுடைய மனைவி ஏதாவது ஒரு பொருள் ஆசைப்பட்டு கேட்டா நீ என்ன பண்ணுவ?
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியா? ஆ ஆ ஆ வாங்கி கொடுப்பா. ஆ
ஆ, நீ வீட்டுக்காரா இருக்க வாங்கி தர.
ஆமா.
இதே உன் பொண்டாட்டி மருத்துவக்கார வீட்டுக்காரா இருந்தா என்னடா ராய் ராய் வாழா போர்த்த பசு வாயில உடுகாசே அப்படியாகத்தானே இருக்க நிலத்திலே உத்தமதேவி அம்மனாடு மனவேடிக்கை பார்க்க வேண்டும், மனவேடிக்கை பார்க்க வேண்டும் அப்படி என்று ஆசைப்படவும் உக்கிரசேன மகாராஜன் வனத்துக்கு அழைத்து சென்றார்.
ஆ என்ன மயிருக்கு அவன் இருக்கிறான்? ஆ ஆ எனக்கு கல்யாணம் ஆகல. ஆ ஆ முத்தது அவனால் ஆ பார்க்க வேண்டும். ஆ அப்படி என்று. ஆமா. மகாராஜன் சென்றார்.
அப்படி அழைத்து சென்று வன வேடிக்கை சுற்றி பார்க்க நேரத்தில் வெப்பம் ஏற்பட்டது.
சென்று ஆ வெப்பம் ஏற்பட்டது.
அந்த வெப்பத்தால் அந்த உத்தமதேவி அம்மனுக்கு பெருத்ததோ தாக விடாவானது.
வெப்பத்தால் அம்மனுக்கு ஆ சைலன்ஸ்.
பேசாத கேள்வியா அப்புறம் முத்தம் கொடுப்போம்.
ராஜா பெருவியா பாவாடியா ஊத்துருவான். போய் ஒழுங்கா சட்டி போட்டு வந்துரு.
ஓட்டும் சொல்றா அதை விடு,
ஏ சொல்ற சொல்லுங்க சொல்லுங்க வந்த கதைய. ஆ இதை புடிய கதை கதைய கதைய கதையங்க.
எது கயிறு கொடுத்துட்டு போடா. அப்படியே தானே அந்த உத்தமதேவி அம்மன் அந்த வெப்பத்திலே வெயில் தாங்காமல் ஒரு மரத்தின் அடியிலே அமர்ந்து விட்டது.
அம்மன் வெப்பத்திலே தாங்காமல் மரத்தினாடி அமர்ந்து
மன்னா, எனக்கோ தாகவிடா ஏற்பட்டு விட்டது.
ஏற்பட்டு விட்டது.
என்னுடைய தாகத்தை தீர்க்க பலமானது வேண்டும், தண்ணீரானது வேண்டும் அப்படி என்று உத்தமதேவி அம்மனானது தெரிவிக்கவும் நாய் உத்தர உக்ரசன மகாராஜன் மனைவிக்கு தாகவிடா ஏற்பட்டு விட்டது அப்படி என்று ஜலத்தை தேடி சென்று விட்டார்.
தீர்க்க வேண்டும், தண்ணீரான வேண்டும் என்று அம்மனானது தெரிவிக்கவும் ஏ மகாராஜன் ஏற்பட்டு விட்டது. ஜலத்தை தேடி விட்டார்.
ஆமா, அப்படி சென்ற உடனே அந்த இடத்தில் அந்த வனத்தில் பெருத்ததோர் அரக்கன் காலநேமி என்று சொல்லக்கூடிய அந்த காலநேமி அரக்கன் ஓட்டோட்டமாக ஓடி வரும் உத்தம தேவி அம்மனை பார்த்து கட்டி சேர வேண்டும், காமத்தை தீர்க்க வேண்டும் அப்படி என்று ஆசைப்பட்டோர்.
ஆ சென்ற உடனே வனத்தில் பெருத்ததோ அரக்கன். அரக்கன் ஓடி வரவும் பார்த்து கட்டி சேர வேண்டும், காமத்தை தீர்க்க வேண்டும் அப்படி என்று உடனே
ஆசைப்பட்ட உடனே பார்த்தது அந்த அம்மனானது தொட்டு தாலி கட்டிய கணவனை விட வேற யாரையும் சேரக்கூடாது அப்படி என்று கர்ப்பிணியோடு அவனை அகற்றிவிட்ட நேரத்தில் சென்ற மன்னர் வந்து விட்டார்.
அம்மனானது கணவனை விட சேரக்கூடாது. கற்பு நீதியோடு அகற்றி விட்டார். மன்னர் பார்த்தார்.
பார்த்தார், என் மனைவியை கட்டி சேர துடிக்கிறாயடா அரக்கனை அப்படி என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு போராட
ஆ என்று ஏற்பட்டு போரானது நடைபெற்றது.
ஆ ஆ
போராட நடந்த உடனே பார்த்தார்கள். அந்த போரிலே காரணம் என்று சொல்லக்கூடிய அரக்கனாக மற்றும் ஆண்டு விட்டான்.
போரிலே ஆ மாண்டு விட்டான்.
ஆண்ட உடனே அந்த வனத்தை விட்டு அடுத்த வனம் சார்ந்தார்கள்.
உடனே விட்டு அடுத்த வனம் சாரின்ற பொழுது ஆ ஆசை வந்து விட்டது.
அப்படி அடுத்த வனம் சார்கின்ற பொழுது அந்த உக்கிரசன மகாராஜனுக்கு மனைவி மேல் ஆசை வந்து விட்டது. ஆசைப்பட்ட உடனே சல்லாச உல்லாசமாக இவர்கள் இருந்த நேரத்தில்
ஆ இருந்து ஆ ஆ வனத்திலே பிறந்தது.
அந்த வனத்திலே ஒரு குழந்தையானது பிறந்தது. அந்த குழந்தையானது பிறந்து பார்த்தார்கள்.
பிறந்து பார்த்தார்கள்.
அடடா, இந்த குழந்தையானது பிறந்ததோ அரக்கர் வேலை.
ஆ ஆ பிறந்ததோ அரக்கர் வேலை.
ஆமாம், அதனால் இந்த குழந்தை நான் மன்னனுக்கு தகுதி கிடையாது.
ஆ ஆ தகுதி கிடையாது.
அப்படி என்று அந்த குழந்தையை கானகத்திலே வீசி எறிந்தார்கள்.
ஆ குழந்தை வீசி எறிந்தார்.
அந்த குழந்தையை கானகத்திலே வீசி எறிந்தார்கள்.
ஆ வீசி எறிந்தார்.
அந்த வீசி எறிந்த குழந்தை கானகத்திலே இருந்தது.
ஆ
அந்த கானகத்தின் பெயரோ தமுக்கை.
பைரோ கை சைலண்ட். ஐயோ நான் தரமாட்டேன். ஐயோ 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 நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
தமுக்கை என்று சொல்லக்கூடிய தமுக்கையில வீசி எறிந்தார்கள்.
ஆ வீசி எறிந்தார். சொல்லக்கூடிய நாணயத்திலே
பேசாத பேசாத.
ஏன் போறீங்க? சும்மா இருங்க.
தமுக்கு என்று சொல்லக்கூடிய கானகத்திலே வீசி எறிந்ததால் என்னுடைய பெயர்
ஆ சரினால் கம்சனுக்கு கம்சனுக்கு கெட்டிக்கார மகாராஜாவுக்கு.
தமுக்கு.